அனைவருக்கும் வணக்கம் மரிய வாழ்க என்னோட பேர் வந்து டேமியன் பேட்ரிக்கு நான் வந்து இருந்து வந்திருக்கோம் எங்களோட பங்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ருட்டி பங்கு அங்கேருந்து வந்திருக்கோம் எனக்கு மாதாவால் நிறைய அருள் வந்து நடந்திருக்கு நிறைய அற்புதங்கள் வந்து நடத்தியிருக்காங்க அதெல்லாம் வந்து லிஸ்ட் போட்டோம்னா இப்போ நிறைய போயிட்டே இருக்கும் அதுல ஒன்று மட்டும் நான் இப்போ சொல்ல இங்கே கடமைப்பட்டிருக்கேன் எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதி ரெண்டாயிரத்தி எட்டில் கிட்னியில் ஒரு பிரச்சனை இருந்தது அப்போ நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி ஆப்ரேஷன் பண்ணி திரும்ப லெவன்த்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் டிஸ்கண்டினியூ பண்ணி ஒரு வருஷம் வெயிட் பண்ணி திரும்ப டுவெல்த் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி நல்லா காலேஜுக்கு போயிட்டு இருந்தேன் திரும்பவும் ஒரு தடவை அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதிமூணில் திரும்ப அதே பிரச்சனை என்னடா கடவுளே திரும்ப நான் ஆல்ரெடி எல்லா கஷ்டமும் பட்டுட்டேன் திரும்ப எதுக்கு எனக்கு இது மாதிரி கொடுக்குறீங்க அப்படின்னு நினைக்கும் போது அப்பயும் வந்து செகண்ட் டைம் வந்து திரும்ப அட்மிட் ஆகி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு திரும்ப ரீ ஆப்ரேஷன் பண்ணி அந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வு கிடச்சிது மாதா மூலயமா அதுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் போட்டிருக்கேன் மரிய வாழ்க இதே மாதிரி நிறையா அற்புதங்கள் எனக்கு செஞ்சுருக்காங்க அதுக்கப்புறம் நான் வந்து பிஇ முடிச்சிருக்கேன் இப்போ நிறைய ஒரு எம்என்சியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் நல்ல சம்பளத்தில் இருக்கேன் எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க இது எங்க தங்கச்சி இப்போ வந்து ஒரு காரியத்துக்காக நாங்கள் வந்து இங்க பொங்கல் வச்சு பொங்கல் கொடுத்துருக்கோம் கண்டிப்பா அதுவும் வந்து நட நல்லபடியா நடக்கும் ரெண்டு கருத்துக்கள் கொடுத்துருக்கோம் அந்த ரெண்டு கருத்துக்கள் நல்லபடியா நடக்கும்னு நம்புறோம் நடந்ததுன்னா திரும்ப இங்க வந்து சாட்சி சொல்றோன்னு சொல்லியிருக்கோம் மரிய வாழ்க